நம் பிரார்த்தனையும் அடியார் நம்பிக்கையும். இத்தனை வருஷமாக நித்தியமும் நீங்கள் கூட்டம் கூட்டமாக வந்து எனக்கு நமஸ்காரம் பண்ணி கொண்டு வந்திருப்பதில் நானும் உங்களுக்காக அவனை மனசால் நமஸ்கரித்து உங்கள் நல்லதற்காக பிரார்த்தித்துக் கொள்ளத்தான் முடிந்த மட்டும் முயற்சி பண்ணி வந்திருக்கிறேன். இருந்தாலும் கூட நீங்கள் பிரார்த்திக்கிற விஷயங்கள் ஏதாவது பலித்திருக்கிறது என்றால் அதற்கு என் முயற்சியை விட உங்கள் நம்பிக்கைதான் முக்கிய காரணம். நீங்கள் என்னிடம் வந்து எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு சின்சியராக உங்களுக்காக என்னால் பிரார்த்திக்க முடியுமா என்றே தோன்றுகிறது. அதனால்தான் சொன்னேன், என் ஆசீர்வாத பலன் என்று நினைப்பது கூட அதைவிட உங்களுடைய நம்பிக்கையின் பலனேதான் என்று. முடிவாக பார்த்தால் நீங்கள் பிரார்த்திக்கும் காரியம் பூர்த்தியாவதற்கு முடிவான காரணம் என் வக்காலத்து இல்லாமல் அந்த நாராயணனுக்கே உங்களிடம் உள்ள கிருபா சித்தந்தான். பெத்த பேர் சூட்டி 100 1000 என்று ஜனங்கள் நமஸ்காரம் பண்ணி அது போதாது என்று உங்க ஆசீர்வாதத்தால தான் இன்ன இன்ன நடந்தது, ஆச்சரியமா நடந்தது என்று வேறே சொல்லும்போது ஆசீர்வாதம் பண்ண நமக்கே அத்தாரிட்டி இருக்கிறது என்ற பிரமைப்படாமல் ஜாக்கிரதை செய்து கொள்வது ரொம்பவும் அவசியமாகிறது. இதில் கொஞ்சம் தப்பினால் கூட சாக்ஷாத் நாராயணனின் உடமையை மிஸ்அப்ரோப்ரியேட் பண்ணிக் கொள்கிற பெரிய அபச்சாரமாகிவிடும். உயர் ஸ்தானம் ஆயின் கூலி வேலை. வெளியிலே பீடம் போட்டுக்கொண்டு ஸ்தானம் கொண்டாடி கொண்டாலும் வாஸ்தவத்தில் பாரத்தை தூக்கிக் கொண்டு கூலி வேலை செய்கிறதுதான். கூலி வேலை செய்கிறவனையே இங்கிலீஷில் கூலி என்கிறார்கள். அப்படித்தான் நாங்களும் இன்னொருத்தனுக்காக அவன் பாரம் சுமக்கிற மாதிரிதான் நாங்களும். அவன் உடம்பாலே பாரம் தூக்குகிற மாதிரி நாங்கள் உங்கள் நமஸ்காரத்தை மனசாலே தூக்கி உங்களுக்காக நாங்கள் செய்கிற பிரார்த்தனையின் வெயிட்டையும் அதோடு சேர்த்து நாராயணனிடம் கொண்டு இறக்க வேண்டும். ஆனால் ஒரு கூலி தொழிலாளிக்கு தெரிகிற சத்தியம் எங்களுக்கு தெரியுமா என்பதே கேள்வி. தான் தூக்குகிற சாமான் தன்னுடையது இல்லை, இன்னொருத்தனுடையதைத்தான் தூக்குகிறோம். அதை இறக்க வேண்டிய இடத்தில் இறக்க வேண்டியதே தன் தொழில் என்று அவனுக்கு தெரிகிற அந்த சத்தியத்தை தான் சொன்னேன். நாங்கள் இந்த சாமானை, நமஸ்காரம் என்கிற சாமானை இறக்க வேண்டிய அந்த நாராயண பதத்தில் இறக்காவிட்டால் அந்த அபச்சாரத்திற்கு அவன் கூலி கொடுத்து விடுவான். கூலிக்காரன் தூக்கும் சாமான் அவனுக்கு பாரமாயிருக்கிற மாதிரி நமஸ்காரத்தையும் எங்களுக்கு பண்ணும் சம்மானமாக நினைக்காமல் பாரமாகத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். சம்மானான் மரணாதிவ என்று வித்யாரண்யாள் மகாபாரத கொட்டேஷன் கொடுத்து சந்நியாசிகளை எச்சரித்திருக்கிறார். அதாவது நிஜ சந்நியாசி என்றால் அவன் பாராட்டு, கௌரவம் முதலியவற்றால் சம்மானிக்கப்படுவதை மரணமாக நினைக்க வேண்டும்.
மரணாதிவ என்பதற்கு நரகாதிவ என்று ஒரு பாடவேதம் இருப்பதையும் சொல்லி இன்னும் கூட பலமாகவே பயமுறுத்தி அதை சம்மானத்தை தள்ளும்படி பண்ணுகிறார். மரணம் ஒன்றும் தெரியாமல் ஆகிவிடும் ஸ்திதிதான், நரகமோ சித்திரவதையே அல்லவா? அது நிஜ சந்நியாசிக்கு அவன் சம்மானத்தை மரணமாக நினைக்க வேண்டும் என்று சொல்லியிருப்பதற்கு முந்தி ஜனசமூகத்தை பாம்பாக நினைத்து பயப்பட்டு ஒதுங்கி ஓடிப் போய்விட வேண்டும் என்றும் இருக்கிறது. அகோரிவ கணாத்பீத சம்மானான் மரணாதிவ. நாங்களோ ஜனசமூகத்திற்கு நல்லது சொல்லி அவர்களை நல்லது பண்ணும்படி தூண்டிக் கொண்டிருக்கவே ஏற்பட்டவர்கள். ஆனபடியால் ஜனசமூகத்திலேயே நன்றாக உழன்று கொண்டிருக்க வேண்டியவர்கள். அப்படி இருக்கும்போது குரு, பீடாதிபதி, மடாதிபதி என்றெல்லாம் பெத்த பெயர் கொடுத்து உட்கார்த்தி வைத்திருக்கும் எங்களை ஜனசமூகம் சம்மானிக்கத்தானே செய்யும். ஸ்தான கௌரவம், பீட கௌரவம் என்று சொல்லிக்கொண்டு நாங்களே எங்களை எப்படியெல்லாம் சம்மானிக்க வேண்டும் என்று கண்டிஷன்கள் போட்டுக் கொடுத்துத்தான் எங்கேயாவது போகிறோம். இருக்கிற இடத்திலேயும் எங்களுக்கு எப்படி எப்படி மரியாதை பண்ணினால்தான் பார்க்க வரலாம் என்று வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதை தவிர்க்க முடியாதுதான். சிஷ்யலோகம் என்பது குருபீடம் என்று உள்ள ஒன்றில் இருப்பவரிடம் பணிவு பவ்யங்களுடன் இருந்தால்தான் குரு செய்யும் உபதேசமும் அவருடைய அருளும் சிஷ்யர்களுக்குள் நன்றாக இறங்கும். ஆகையால் அவர்கள் மரியாதை, அதாவது சம்மானம் பண்ண வேண்டியதுதான். நாங்கள் அதை நிராகரிக்காமல் ஏற்றுக்கொள்கிற மாதிரியும் இருக்க வேண்டியதுதான். சம்மானத்தை சன்மானம் என்று தப்பாகச் சொல்லி வருகிறார்கள். இப்போது வடக்கத்திய சர்க்கார்கள் உள்பட பல ஸ்தாபனங்கள் காளிதாஸ் சம்மான் என்கிற மாதிரி மரியாதைகள் செய்வது நமக்கும் நன்றாக தெரிந்த பிற்பாடும் சன்மானம் என்றே தப்பாக தமிழ்நாட்டு பத்திரிகைக்காரர்கள் எழுதி வருகிறார்கள். அதோடு இந்த சம்மானங்களில் கௌரவிப்புதான் முக்கியம். இரண்டாம் பட்சம் திரவிய சம்மானமும் இருக்கிறது என்றே தெரிகிற போதிலும் இங்கே தமிழ்நாட்டில் திரவியமாக தருவதை மட்டும் சன்மானம் என்று சொல்லியும் எழுதி வருகிறார்கள். வெறும், அதாவது நிஜ சந்நியாசிகளாக இல்லாமல் குரு பட்டம் கட்டிக்கொண்டும் சந்நியாசிகள் என்று இருக்கும் நாங்கள் நீங்கள் சம்மானம் செய்யக்கூடாது என்று தடுப்பதற்கு இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். என்ன செய்யணும் என்றால், நீங்கள் எங்களை சம்மானிக்கவும் நாங்கள் அளவு செய்ய வேண்டும். அதே சமயம் அந்த சம்மானத்தை நாங்கள் அக்செப்ட் செய்து கொள்ளவும் கூடாது. அது எப்படி முடியும்? பரஸ்பர விருத்தமாக ஒன்றுக்கொன்று முரணாக இருக்கே என்றால் கொஞ்சம் திருசமன் பண்ணணும். முன்னேயே சொன்னார் போல குருவுக்கு சிஷ்யாள் சம்மானம் பண்ண வேண்டியதே என்பதை மதித்தும், அதோடு நாம் செய்யும் சம்மானத்தை சுவாமியார் ஏற்றுக்கொண்டார் என்று நீங்கள் நினைத்து திருப்திப்படும்படியாகவும் நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கொண்டார் போலவே காட்டிக்கொள்ள வேண்டும். அதாவது வெளியிலே காட்டுவது இப்படி, காட்டுவதுதான் இப்படி, உள்ளுக்குள்ளே எங்கள் பாவம் எப்படி இருக்கணும் என்றால், லோக விவஸ்தைக்காகவே இப்படி பண்ண வேண்டியதாக இருக்கிறது. வாஸ்தவத்தில் இந்த சம்மானம் நமக்கே சேர்வதாக நாம் நினைத்தோமோ அதோ கதிதான். நாராயணன் பெயரில் வாஸ்தவமாக அவன் பெயரைச் சொல்லிக்கொண்டு அவனுக்கு சம்மானத்தை சேர்ப்பிக்கும் கூலிக்காரனாகவே இதை ஏற்றுக்கொண்டு சேர்ப்பித்து விட வேண்டும், சமர்ப்பணம் பண்ணிவிட வேண்டும் என்றே இருக்க வேண்டும். எந்த விதத்தில் மரியாதை பண்ணினாலும் அது சம்மானம்தான் என்று சொன்னேன். நல்ல வேளையாக எங்களுக்கு பட்டம், பிருது, விருது கொடுத்து சம்மானம் பண்ணுவதற்கு இடமில்லாமல் வைத்திருக்கிறது. பகவானுக்கு நாம் பட்டம் கொடுப்பதா? அப்படித்தான் குருவுக்கும் என்பதால் திரவிய சம்மானம் நிறையவே செய்யப்படுகிறது. இல்லாவிட்டால் மடம் எப்படி நடக்கும்? எங்கள் ஆதிகுருவான நாராயணனின் ஆக்ஞையிலேயே நடக்கிற மடம் என்பதால் எந்த ஸ்தாபனமும் வீடும் நாடும் எல்லாமுமே அவன் நடத்தித்தானே நடக்கிறது. அதில் இது கொஞ்சம் கூடுதலாகவே ஆஃப் ஃபார் பை என்கிறார்களே, அப்படி அவனுடையதாக அவனுக்காக அவனால் நடத்தப்படுவதால் அவன் பேரிலேயே அந்த திரவிய சம்மானத்தை அங்கீகரிக்கிறோம். நீங்களாக கொடுக்காவிட்டாலும் அங்கீகார பிச்சையாக கேட்டே வாங்கிக் கொள்கிறோம். நாம் பார்த்து கொண்டிருக்கும் விஷயமான நமஸ்கார சம்மானத்தை இது நமக்கு கொஞ்சம் கூட உரிமை பண்டமில்லை. நம் மூலமும் ஏதாவது நல்லது நடந்தால் அப்படி நடத்துவிக்கும் அந்த நாராயணனுக்கே உரிய சாமான் இது. அதை நாம் ஒரு கூலியாகத்தான் தாங்குகிறோம் என்பது புரிந்து கொண்டு வாங்கிக் கொள்ள வேண்டும். பக்தர்களிடம் பிரியத்தினால் அந்த பாரத்தை சந்தோஷமாகவே தாங்கி, தற்காலிகமாக தாங்கி பகவானிடம் இறக்க வேண்டும். இறக்கத்தான் வேண்டுமென்றாலும் தாங்குகிற மட்டும் பாரம் பாரம்தான். அப்படி இறக்காமல் எங்களுக்கே என்று துரார்ஜிதம் பண்ணிக்கொண்டாலோ அது நிரந்தரமான பாப பாரமே ஆகிவிடும். நமஸ்காரம் பண்ணுகிறவன் கதை இத்தனை ரிஸ்கியாக இருக்கிறது. நமஸ்கரிப்பவனே பாக்கியசாலி. மறுபக்கம் நமஸ்காரம் பண்ணுகிறானே அவனை பார்த்தால் அவன்தான் பாக்கியசாலி என்று தெரிகிறது. என்ன பாக்கியம் என்றால் பாரத்தை தள்ளிவிட்டு அக்கடா என்று கிடக்கிற பாக்கியம். பெரியவர் என்று அவன் நினைக்கிற ஒருவருக்கு முன்னாடி தன்னுடைய உடம்பை தள்ளி நமஸ்கரிக்கிற போதே அவன் இவர் நம்முடைய சமாச்சாரத்தை பார்த்து கொள்வார் என்று பாரத்தையும் தள்ளிவிடுகிறான். ந மம, அதாவது என்னுடையது அல்ல என்று தள்ளுவதே நமஹா என்று ஆனதாகச் சொல்வதுண்டு. நிஜமான நமஸ்காரம் என்றால் அந்த பாவத்தில்தான் பண்ணியதாக இருக்கும். அநேகமாக ரொம்ப பேர் பண்ணும் நமஸ்காரம் அவ்வளவு நிஜமாக இல்லாமல் 100% பாஸ் மார்க் என்று முன்னே பிரித்துச் சொன்னேனே, அப்படி பாஸ் மார்க் நமஸ்காரமாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது கூட நமஸ்காரம் பண்ணும் அந்த சமயத்திலே மட்டுமாவது அவன் பாரத்தை தள்ளிவிட்டு ஹாயாக இருப்பவனாகத்தான் இருப்பான். பிரத்யக்ஷத்தில் அப்படித்தான் தெரிகிறது. இந்த மாதிரி பாரத்தை தள்ளி லேசாகி எளிசாகி ஒருத்தருக்கு முன்னே நமஸ்கரித்து கிடக்கிற பாக்கியம் எனக்கு பால்யத்திலேயே போய்விட்டது, பறிபோய்விட்டது. ஸ்தானம் வந்து பாக்கியத்தை பறித்து கொண்டு போய்விட்டது.
துறவி நமஸ்கரிப்பது. நிஜ சந்நியாசியாக இருந்தால், ஜீவன் முக்தன் என்றேனே, அப்படிப்பட்டவனாக இருந்தால் அவன் நமஸ்காரம் பண்ணுவதையும் பண்ணாததையும் பற்றி பொருட்டாகவே நினைக்க மாட்டான். இவனுக்கு பிரத்யார் நமஸ்காரம் பண்ணுவது, இவன் தானே பிரத்யாருக்கு நமஸ்காரம் பண்ணுவது என்கிற இரண்டையுமே ஒரு விஷயமாக நினைக்க மாட்டான். ஏனென்றால் அவனுக்கு தான் பிரத்யார் என்ற பேதமே தெரியாது. எல்லாம் ஒன்றேயான பிரம்மமாகவே இருக்கும். அப்படி இருக்கும்போது பிரணமேத்கம் யாரை நமஸ்காரம் பண்ணுவது? இப்படி ஆச்சாரியால் கேட்கிறார். நமாதிப்ய பரே பூம்னி ஸ்வராஜ்யே சேத் ஸ்திதோ அத்வயே பிரணமேத்கம் ததாத்மக்ஞோ ந காரியம் கர்மணா ததா. ஸ்லோக தாத்பரியம். இரண்டாவதாக ஒரு வஸ்து இல்லாத ஆத்மாவை தெரிந்து கொண்டு பேர் ஊர் எல்லாம் கடந்த நிஜமான அந்த ஸ்வயராஜ்யத்தில் நிலை கொண்டு விட்டவனுக்கு கர்மத்தால் ஆவதென்ன? கர்மா என்கிற எல்லாமே வெளிவஸ்து குறித்து ஆனதுதானே. எதுவும் இல்லாதபோது கர்மாவால் இவனுக்கு ஆக வேண்டியது ஒன்றுமில்லைதானே. அங்கே யாருக்கு இவன் நமஸ்காரம் பண்ண? ஆனால் அப்படிப்பட்ட 100% சந்நியாசிகள் அபூர்வமாகத்தான் இருப்பார்கள். ஆத்ம அனுபூதிக்காக முயற்சி பண்ணிக் கொண்டிருப்பவர்களாகவோ இல்லாவிட்டால் அவ்வப்போது அந்த நிலை வந்து தொட்டுக்கொண்டு இருப்பவர்களாகவோத்தான் பெரும்பாலான சந்நியாசிகள் இருப்பார்கள். அதனால் இவர்கள் சுவாமிக்கு அநேக தேவதா மூர்த்திகளுக்கு பூர்வாச்சாரியர்களுக்கு எல்லாம் நமஸ்காரம் பண்ண தடையில்லைதான். ஆனால் இங்கேயும் கூட இரண்டொரு எக்ஸெப்ஷன் தவிர சரீரத்தை பூமியிலே தள்ளி நமஸ்காரம் பண்ண எங்களுக்கு சாஸ்திரம் இடம் கொடுக்கவில்லை. தண்டவந்தனம் என்பதாக எங்களுடைய தண்டத்தை ஒரு மாதிரி அஞ்சலியில் சுற்றி அதனால் தொட்டே நமஸ்காரம் பண்ண வேண்டும். தண்டனிடுவதன் தத்வார்த்தம். நீங்கள் செய்யும் நமஸ்காரத்தையும் தண்டாகார நமஸ்காரம் தண்டனிடுவது என்றுதான் சொல்வதென்றாலும் அங்கே அர்த்தமே வேறே. தண்டம் என்பது அங்கேயும் கழிதான். ஆனாலும் அசல் கழியை இல்லாமல் அதை உபமித்து தண்டனிடுத்து என்று வந்திருக்கிறது. கழியை நிறுத்தி பிடித்தால் அது துளிக்கூட குழைவு இல்லாமல் அப்படியே நிற்கிறது. கழியாட்டம் விரைச்சுண்டு நிற்கிறியே என்று பணிவு இல்லாதவர்களை கேட்கிறோம். அதே கழி பிடியை விட்டுவிட்டால் ஒரே படிமானமாக பூமியோடு பூமி படிந்து அப்படியே கிடக்கிறது. ஜீவ மனஸ் பொதுவாக கழி மாதிரி விரைத்து கொண்டு நிற்பதுதான். அகம்பாவ பிடிப்பில் அது அப்படி இருக்கிறது. அகம்பாவம் அதை பிடித்துக்கொண்டு உசத்தி கொண்டாடி கொண்டு நிறுத்தியிருப்பதில் அந்த அகம்பாவ பிடிப்பை விட்டுவிட்டால் மனஸ் தாழ்மையாக கிடக்கும். அப்படி கிடந்தே நிஜமாக உசந்ததில் உசந்த சௌக்கியத்தை பெற்றுவிடும். இந்த மாதிரி மனசை கிடத்துவதற்கு அடையாளம்தான் பிடியை விட்ட தண்டம் விழுகிறார் போல பூமியோடு பூமி நமஸ்கரித்து கிடப்பது.
தண்டாகார நமஸ்காரம் என்ற பெயர் இதனால்தான். இந்த தாத்பரியத்தை புரிந்து கொள்ளாமல் நமஸ்கரித்தால் அந்த நமஸ்காரமே தண்டம்தான். தண்டம் என்றால் ஒன்றுக்கும் உதவாதது என்ற அர்த்தத்தில் சொல்கிறோம். தாய் மரத்தில் இருந்து பிரிந்து தனியாக வந்த பாகம்தானே தண்டம். மரத்தில் அது பாகமாக இருக்கும்போதுதான் அதற்கு உயிர் இருந்தது. அப்போதுதான் அது ஜலத்தை குடித்து சூரிய வெளிச்சத்தை சாப்பிட்டு இலை, பூ, காய், பழம் எல்லாம் உற்பத்தி செய்தது. தனியாக வந்துவிட்டு உயிர் போன சவம் மாதிரிதான் காய், பூ, இலை எல்லாம் கொட்டிப்போய் விடுகிறது. அதனால்தான் ஒன்றுக்கும் உதவாததை தண்டம் என்பது. நாம் நாம் என்று சதாவும் போற்றி பேணி தின்று அலங்காரம் பண்ணிக்கொண்டு சரீரம் என்பதை பற்றி பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோமே, இதுவும் அவன் அருளால் இதற்குள் உயிர் என்று ஒன்று ஓடாவிட்டால் ஒன்றுக்கும் உதவாத தண்டம்தான். அந்த அபிப்பிராயத்தில்தான் அதை அவனுக்கு முன் அவனுடைய விபூதிகளில், சக்திகளில் எவற்றிலாவதொன்றிலோ பலவற்றிலோ கொஞ்சமோ நிறையவோ உள்ள பெரியவர்களுக்கு முன் கிடத்தி தண்ட நமஸ்காரம் செய்வது. பொதுவாக வைஷ்ணவர்கள் நமஸ்கரிப்பது என்று சொல்லாமல் சேவிப்பது என்றே சொல்வார்கள். இன்னும் நயமாக நைச்சயமாக சொல்பவர்கள் ஆனால் தண்டம் சமர்ப்பிப்பது என்பார்கள். கடுதாசு எழுதினால் நமஸ்காரம் என்று போடுவதற்கு பதில் தண்டம் சமர்ப்பிக்கிறேன் என்றே போடுவார்கள். போன தலைமுறை வரைக்கும் அப்பிராமணர்கள் கூட ஒன்று கும்பிடுகிறேன் என்பார்கள், அல்லது சுவாமி தண்டம் என்பார்கள். தண்டம் பெட்டேதி என்று தெலுங்கு ஜனங்களும் சொல்கிறார்கள். ராமருடைய வில்லுக்கு கோதண்டம் என்று தானே பேர் இருக்கிறது. அதை வைத்து அந்த கோதண்டபாணிக்கு தண்டமோ பெட்டேதுரா என்று தியாகையர் கீர்த்தனை கூட பாடியிருக்கிறார். சரீரம் தண்டம் என்றால் வாஸ்தவத்தில் அந்த சரீரத்துக்கு உள்ளே இருந்து ஆட்டி படைக்கிற மனசுதான் அப்படி தண்டமானது என்று அர்த்தம். சரீரம் கருவிதான். அது என்ன பண்ணும்? மனஸ்தான் அதை ஆட்டி வைக்கிறது. ஆட்டி வைக்கிற தன்னையும் பகவான் தான் ஆட்டி வைக்கிறான். அதை நல்லபடியான ஆட்டமாக்க வேண்டியவனும் அவனே. எல்லா ஆட்டத்தையும் நிறுத்தி சாந்தி சௌக்கியம் தரக்கூடியவனும் அவன்தான் என்கிற நினைப்பில் தண்டமாக மனசை அவனுக்கு முன் கிடத்துவதுதான் நமஸ்காரம். மனஸ் என்று அவனை விட்டு வெளி விஷயங்களிலேயே ஓடிக்கொண்டிருப்பதை அவனிடம் திருப்பி அதற்கு அடையாளமாக மனஸ் என்கிற அக்ஷரங்களையும் மனஸ் என்று திருப்பி பண்ணுகிற கிரியைதான் நமஸ்காரம். தன்னுடைய கருவியான சரீரத்தை கொண்டே இதை மனஸ் செய்கிறது. சரீரத்தை தப்பு வழிகளில் ஆட்டி வைத்ததற்கு பிராயச்சித்தமாக அந்த சரீரத்தையே அவன் முன்னே தண்டம் மாதிரி விழப்பண்ணி அதற்கு புண்ணியம் சேர்த்து கொடுக்கிறது. தானும் புண்ணியம் சம்பாதித்துக் கொள்கிறது. தண்டம் என்று மட்டம் தட்டினாலும் நடக்க முடியாதவர்களுக்கு ஊன்றுகோலாக இருப்பதும் தண்டம்தானே.